எப்படி பாரு மேலே மழை கஷ்டமாக
அதே நான் மகளே, இதான் மகளே அம்மா வீடு. இங்கே மகளே படிச்சு வருது களிமண்ணால கட்டினது. இங்கே படிச்சா பூசுறேனா அம்மா?
ஓ மண்ணை பொடிக்க வைக்க மண் பூசு
அம்மா பேசுனேன்.
ஜெயந்தினி என்ன பைத்தியம் எனக்கு அவருக்கு மேலே அந்த பயிர் சாமான செஞ்சுட்டு வட்டக்க கல்சியம்
இப்போ இந்த ஒரு சின்ன ஒரு அது
வேறு செஞ்ச குமாரனை செஞ்ச உதவிக்கு எங்களுக்கு நன்றி கூப்பிடணும்.
அதுங்க மகளே, என்ன மகளே போகிற வழி எப்படிங்க இருங்க மகளே, போகிற வழியே எப்படி என்ன அவங்க வீடு எப்படி
மனசு அம்மா இந்த வீட்டில்
வணக்கம். பயிர்த்த பாவை மையரி இந்த இந்த வத்தால
ஏன் பாருங்க மகளே, வயிற்றெல்லாம் அப்படி தொங்குதாண்டு. எங்க நீங்க ஆமாம்மா செஞ்செல்லாம்
வந்து வந்து நான் இந்த இந்த என்னன்னு பேசுவேன். அப்பா மாதா பேசுவேன். இந்த காலையில் என்ன விஷயம் பல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அம்மம்மா தான் பார்க்க வந்தீங்களோ இந்த காலையில் பார்த்தீங்க நீ யோசிப்ப பாருங்க. கண்டிப்பா அந்த காலையில் பயம் நம்புற அது இல்லாம
சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. போகிற பக்கத்தில் மகளே ஒரு ஓடாண்டு போய் மகளே யாருங்க
எப்படி இது வாழ்ந்து
ஆ மகளே, சின்ன சின்ன மீன் எல்லாம் ஓடுது.
இந்த வீட்டை பார்த்தாலே கண்ண தண்ணி வர மாதிரி அப்படியே சத்தத்தை வாழ்ந்து கொண்டு வாங்க.
அதுங்க மகளே, என்ன மகளே போகிற வழி எப்படிங்க இருங்க மகளே, போகிற வழியே எப்படி என்ன அவங்க வீடு எப்படி பார்ப்போம் மகளே.
ஏன் சத்தத்தை வாழ்ந்து கொண்டு வாங்க.
கஷ்டமாகி மகளே.
பார்த்து மனசு கஷ்டம். இந்த பாருங்க எப்படி இருக்குது
அவங்க தோட்டம் படியா மகளே, அவங்களோட ஒரு ஒரு இதுக்கு காணுமான அளவுக்கு சாப்பாடு சின்னதோட தான் மகளே.
இந்த பாருங்க எப்படி இருக்குது.
ஓ
ஓ மனசு அம்மா இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு வாங்க.
இந்த அம்மா சரி எப்படி வந்து இந்த அம்மா எப்படி பாரு மேசிய நிறைய கஷ்டப்படுது. அம்மா இந்த வீட்டில் இங்கே வாழ்ந்து கொண்டு வராங்க. வந்து அம்மா அம்மா எப்படி
வணக்கம் வணக்கம். அவங்க பைத்தியம் பைத்தியமாக செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவருக்கு ஏலா
அம்மா அம்மா வீட்டையும் கொஞ்சம் பார்த்து அம்மா சொல்லிட்டு கொஞ்சம் பார்ப்போம்.
ஆ
வாங்க
அதே நான் மகளே, இதான் மகளே அம்மாவோட வீடு.
வாங்க வாங்க.
எப்படி இருக்கேன்னு பாருங்க மகளே,
என்ன தோட்டத்தை அம்மா
பாருங்க மகளே. அம்மம்மா என்னென்ன தோட்டம் செஞ்சுக்கிங்க?
பயத்தை பாவை மையரி இந்த இந்த வத்தால வெண்டி எல்லாம் போட்டு அதை வித்துட்டு மேலே கிடக்கு இருக்கேன்.
ஆ
வத்தக்காய் எல்லாம் எல்லாம் காட்டு பயிர்.
உங்களுக்கு இப்போ எவ்வளோ வருமானம்?
அது வித்தா தான் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சூறு அறுநூறு ரூபாய் விற்கும்.
சரிங்க.
அதான் சாப்பிட்டு அரிசி ஜாமான் சாப்பிடு
இந்த தம்பியாக
தம்பி. அது அவட என்ன என் பேர் என்ன என்னடா என்னடா அடிக்கிற? அஞ்சு அஞ்சு நேசரிக்கு போகிறேன்.
அஞ்சு பாப்பா
ஆ எப்படி நாட்டி வாங்கிட்டு பாருங்க மகளே. பைத்தெல்லாம் இப்படி தொங்குதாண்டி. எங்க நீங்கள் தான் ஆமாம்மா செஞ்செல்லாம்?
ஓ அங்கே ஓ நான் தான்
நீங்கள் செஞ்சனே எப்படி செஞ்சு வச்சாங்க பாருங்க மகளே. என்ன கொடி பைத்த மகளே இது.
என்ன பார்த்தேன்
நெடிய வைத்த பைத்திய காட்டு நெடிய வைத்த நான் கொடுக்குறேன்.
இங்கே இருங்க மகளே, பைத்தங்க.
சொல்லுங்க.
இங்கே மகளே,
இந்த என்ன அம்மா என்ன
ஓ புல்லு கொத்து புடுங்கி புடுங்கி பீக்க பீக்க
ஈக்கங்க எப்படி நிற்கின்னு பாருங்க மகளே.
பீக்க தூக்கி காட்டு கிட்ட போய் காட்டு.
இங்கே இருங்க மகளே, எப்படி நிற்கிறேன்
அம்மா வீட்டு
ஓ வத்த காயில நான் வெள்ளரி பழம்
மகளே, எப்படி இருக்கேன் கடிஞ்சிருங்க மகளே. இது தகரம் மஞ்சிரு மகளே, படிச்சு வருது களிமண்ணால் கட்டினது.
பயம் பாம்பு பயம் வந்து பரல்ல கட்டி பரல்ல இருக்கும் வெள்ளரிக்காயெல்லாம் உண்டு.
ஏன்னா மகளே உள்ளுக்குள்ள நான் படிக்கிட்டேன் மகளே. நீ ஏன் படிச்சா பூசிறேனா அம்மா?
ஓ மண்ணை பொடிக்க வைக்க மண் பூசிருந்தான் கையால்.
ஆ
அம்மா இந்த வீடு எப்படி இருந்துச்சு?
இது இது பாயம்மா போட்டுட்டு படங்க போட்டுட்டு
பாய் சக்தி ஒன்றும் இல்லையா?
இதுக்கு காகம் முடுகுல இது அடைக்கல தானே காகம் கிடுகு கிடுகு அடைச்சி போட்டீங்கன்னா அடைக்க. ஓ அடைச்சி போட்டு அடுப்பு நமக்கு தான் தே தேத்தனை சோறாக்குனது.
இந்த இருங்க உங்க மழை தானே சாமான் அடி.
ஓ நான் இது மற்றது அங்கே கொண்டு வர பூசை கொண்டு வந்தாங்க. தண்ணி வத்திட்டு அவன் அங்கே தண்ணி எடுத்துட்டு வர
ம்
இந்த
இஞ்சான அரிக்கிறே.
இந்த அரிக்கிறேன்.
இதான் அவங்களோட வளவுனே.
இது இதுதான் இது அங்கால
இது அளவு வந்து அங்காலெல்லாம் இல்லை.
அம்மா பேசுங்க.
ஜெயந்தினி.
எத்தி வயசு
எனக்கு ஐம்பத்து ஏழு.
வீட்டில்
வீட்டில் எத்தனை பேர் அம்மா நீங்கள்?
ரெண்டுக்கும் தம்பி பேரன். ஓ ரெண்டு பேரும் பேரன்.
என்ன அம்மாவா
அப்போ பக்குளிலுக்கு போன வரையில ம்
ஆ
அம்மா எத்தி வயசு
அவருக்கு ஐம்பத்தி ஒன்பது.
ஒன்பது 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 ஏழு
ம் வேலைக்கு போக மாட்டார்.
போகல.
காற்று வருத்தம் வேலைக்கு போக மாட்டார். ஒப்பரசம் காலில் போக மாட்டார்.
உந்த கஷ்டத்தை மொத்தத்தை சொல்லுங்க.
ஓ சரியான கைத்தம் எனக்கு அவருக்கு மேலே அந்த பயிர் சாமானை செஞ்சுட்டு வட்டைக்கு கதிரியாம புறக்கி தான் சாப்பிட்றேன். இதில் வச்சு தான் நான் சாப்பிட்றேன். அது இது குடியிலும் கட்டினேன் ஏழாது குடிட்டு கிடுகத்தை அழைச்சிட்டு போட்ட கீடுக்கு இந்த மண் போடுறதுக்கு இதில் கடி இப்போ தண்ணி இல்லை தண்ணி அதில் வந்து அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக நான் சாமானை கொண்டாங்க சட்டியான போட்டுட்டு பயிர யார் சாமானை சமைச்சுக்கிட்டு போட்டு காக முடியுது. அதுக்காக கொண்டு சோத்து மனை அரிசி சமைச்சு போட்டு வர இரவைக்கு
உங்களுக்கு இப்போ கடன் என்ன இருக்காமாம்மா?
கடன் இருக்கு. கடையில் கடனுக்கு சாமான்க்கிறேன். காசு இது விற்காது காய்ச்சும் காய்ச்சிக்கும் நாங்கள் கடனுக்கு சாமான் மர விற்கிறது அரிசி சாமான் இது கறிய
ஆ இதை விற்று விற்று நீங்கள் கட்டுறீங்க அம்மா?
ஓ விற்று ஐநூறு காசு வந்தால் கொண்டு கட்டிக்க கொடுத்துட்டேன்.
அம்மா ஒரு கிழமைக்கு வருமானம்.
ஒரு கிழமைக்கு எவ்வளோ வருமானம் வரும் அம்மா?
ஒரு கிழமையில இப்போ இன்றைக்கு காண்டு காய்ச்சின்னு அந்த பெரிய ஆஞ்சான்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கும்.
ம்
மரா பெருத்து காய்ச்சதுக்கு பிறகு தான் மரா கொண்டு விற்கும்.
உங்களோட ஒரு முயற்சிக்கு உங்களுக்கு ஒரு பாராட்டு வாங்க.
வாழ்ந்துது இந்த வயசுல அம்மா தோத்தங்க.
ஓ ஓ
இது பாடும் அம்மா எப்ப நம்ம அந்த வீட்டு இருந்தது?
ஓ இது நாங்கள் நாளைக்கு இந்த வந்து அங்கே மாலோட இந்த வந்து இதில் கட்டிட்டு இந்த பயிர் செய்கிறதுக்கு அங்கே நாங்கள் ஜாயிட்டோம்.
ஆ ஆ ஆ ம் அந்த என்ன ஒரு இது என்ன ஒரு அம்மா வந்து
இன்னும்
என்ன எங்கள்கிட்ட இருந்து என்ன உதவி அம்மாம்மா நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
உங்கள்கிட்ட எனக்கு நீங்கள் தார வகையில் எங்களை குடிலுக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்க. இதுக்கு
இந்த வீட்டை நின்றுட்டு
இது திருத்தி தரணி சிமெண்ட் அது போட்டு திருத்தி
ஆ
அம்மம்மா, இப்போ உங்களுக்கு மழை பெஞ்சா அப்போ உங்களுக்கு தண்ணி வரலையா?
தண்ணி அங்கால அடி இஞ்சால அடிக்கும். அதுதான் கிடுகண்ணை போட்டுக்க நம்மளத்தை கூட்டுறதுக்கு அப்படி போட்டேன். அண்ணன் ஆ வெள்ளம்
வெள்ளம் வாழ வெள்ளம்
வெள்ளம் இது
வெள்ளம் வரல, வெள்ளம் வர
வெள்ளம்
இன்னும் நீங்கள் இருந்த அந்த வெள்ளம் வரல.
வெள்ளம் வர.
வாங்க பேசுறாங்க.
அது அங்கால
ம் ம் வெறுளியெல்லாம் கட்டி வச்சுக்காங்க அம்மா. அதாரம்மா அம்மா பானே.
அப்பா அப்பா
அம்மா இப்போ முதல்ல என்ன செஞ்சுட்டு இருந்தவர்?
அவர் முதல்ல வேற கூட்டி வந்து இந்த வருத்தமத்துக்கு ஏறா போறல.
ஆ, எப்படி வருத்தம் வந்தது?
அவருக்கு ஆட்டு வருத்தம் வந்து இந்த கால் உறிஞ்சி ஏழாம் வழக்கமாக வந்து கம்பி வச்சிருக்கிறாரு.
ஆ
வந்து இப்ப இந்த ஊர்ல ஒரு சின்ன ஒரு சேபம் இந்தாங்க என்ன பாருங்க.
ஆ பத்து
பந்தது இது இந்த காசியை தயார் அம்மா குமாரன் இந்த காசை அனுப்பி தம்பி நீ கஷ்டப்பட ஆக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் காசு தான் இப்போ தந்தீங்க.
ஆ
குமாரனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் வேறு செஞ்ச குமாரனன் செஞ்ச உதவிக்கு எங்களுக்கு நன்றி கூப்பிடணும்.
சரி அம்மா.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ம்
அம்மா, நீங்க தொழில் செய்யாம என்ன ஒரு பண்ணி
நீங்கள் தொழில் செய்கிற மாதிரி என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இந்த இது இப்போ ஓஞ்ச உடனே நாங்கள் இப்போ உழைத்து போட்டு பயிர் தான் செய்யும் பயிர் தான் செய்யும் ஓ பயிர் தான் செய்யும்.
ஆ, பயிரம் செய்கிறேன். உங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் திருப்பி யாரும் காசு ஓட்டா உதவி செய்ய சொல்லி உங்களுக்கு வருவாமம்மா கட்டாயம்.
ஆ ஆ சரி நன்றி.
என்ன இந்த வீடியோ போதும் போட்டுட்டு போதும்.
ஆ
இந்த வீடியோ பார்த்துட்டு ஆனால் ஒரு செஞ்சா நல்லா கொஞ்சம் செய்யும்.
ஆ
ஒரு சேவை பற்றி நான் தான் ஒன்று செய்யணும்.
ஆ சரி எல்லாம்.
அம்மா அப்பா, உங்களுக்கு இப்போ நாங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வேற யாரும் உதவி செஞ்சால் அதை கொண்டு உங்கள்கிட்ட தருவோம்மா. இல்லாட்டி உங்களுக்கு என்ன வேற என்ன செய்ய தர சொன்னாலும் அதை நாங்கள் உங்களுக்கு செஞ்சிடுவோம்மா.
வீடியோ பார்த்துட்டு ஆனால் ஒரு செய்ய நம்புங்க. நான் இந்த தம்பியை பார்த்தாங்க மன கஷ்டமாகி தம்பி எப்படி இந்த கஷ்டப்பட உண்மையில
சரியாம தான் இது. ஏனண்டா இந்த கஷ்டத்துலேயும் அவங்க முயற்சிக்கு நம்ம எப்படியும் பாராட்டலாமே மகளே. அந்த சின்ன பொடியை நேம் வச்சுட்டு இந்த களிமண் வீடுக்குள்ள மழை தண்ணி கொஞ்சம் ஒளி ஒளி எரிக்காங்க மகளே. அவங்களுக்கு பெரிய இதை தான் மகளே எரிக்கும் கஷ்டமா.
இந்த அந்த தம்பி நந்திய
இஞ்சான அம்மா அந்த தம்பி எரிக்குது.
ஓ தம்பி என்னோட இருக்கான்.
ஆ
பள்ளி பள்ளி வாங்க.
அவன் அவன் அம்மாட்ட போகிறேன் எனக்கு இப்போ பள்ளிக்கு நேசரி போகாது.
ஆ
ஆ
ஒப்பி
கொப்பி எழுகிறல்ல, இது அங்கே டீச்சர் கொடுக்குற கொப்பி வேண்டி கொடுத்தா எழுதுவது.
ஆ ஆ நேரத்தில் கஷ்டத்தை வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த குடும்பத்தில் ஆள் உதவி இந்த நம்பருக்கு போவாங்க. ஒரே திட்டம் பெற்று கொடுத்தா சொல்லிக்.
அம்மா, இப்போ உங்களுக்கு இந்த வேலை பக்கம் ஜானம் வரலையா அம்மா?
நான் வெள்ளாம விட்டு பட்டேன், அஞ்சலை வராது, அப்படி வைக்கல அப்படி வைக்கும்.
ஆ நீங்கள் பார்த்தீங்களா?
ஓ பாடுறது வந்து வெளிச்சம் நாங்கள் லைட் அடித்தா அப்படி அதால் அப்படி வைக்கிறோம்.
ஆ சரியாம்மா.
இந்த மீய பாண்டிய வந்து இந்த பியோ ஒரு பறந்து பறந்து
கீழே நம்பர் கொடுக்கும், அதையும் பார்த்து நீங்கள் கோல் எடுங்க.
நீங்க பறந்து கொஞ்சம் இந்த அம்மா வந்து இந்த மீய பார்த்துட்டு ஒரு பயாசம் நம்புற நானும் வந்து சார் குமார் அண்ணனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நான் தான் இந்த பியோ முடிச்சுக்கிறேன்.
கடைசி ஏதாவது சொல்ல.
வீடியோ பார்க்குற மக்கள் ஏதாவது ஒரு உதவியை செஞ்சுக்காங்க.
கேட்டுமாறு இந்த தம்பியை பாருங்க எப்படி இருந்தாரு. பாவமாங்க மாப்பிள்ளை தான்.
ம் நாற்பத்தி கடையில் வாங்க வைக்கிறோம்.
மாப்பட்டி இருக்காம்மா.
இந்த காலையில் மாப்பிள்ளை விட்டு அது எல்லா சாமானும் வாங்கி அம்மா வந்து சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம் வரேன் எனக்கு.
நான் மீண்டும் மீண்டும் இந்த குமாரன் நன்றி சொல்லிக்கிறேன். நான் அந்த வீடியோ பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வந்து சொல்லுங்க. வந்து பாய் பாய்.
பாய்.